பெண்கள் எப்போதும் தங்கள் முகம் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது மிகவும் இயற்கையானது. இதற்கு பல்வேறு வகையான சோப்புகள் மற்றும் ஃபேஸ் வாஷ் கிருமிகளை சோப்புகள் முகத்தை கழுவும் பழக்கம் உள்ளது. இயற்கை அழகுக்கு செயற்கையான சோப்பு கிருமிகளும் எதற்கு? நமது அழகு கெடாமல் இருக்க அந்த அழகை அதிகரிக்கவும் ஒரு சில இயற்கை பொருட்கள் போதும். செயற்கை பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டாம். தினமும் சோப்பு போட்டு முகத்தை கழுவுவதற்கு பதிலாக இந்த இரண்டு பொருட்களை கொண்டு முகத்தை கழுவுங்கள். வித்தியாசத்தை நன்றாக பார்க்கலாம். இது எளிதான முறையும் கூட. அது என்ன முறை என்பதை குறித்து பார்க்கலாம் வாருங்கள். தேவையான பொருட்கள்: முல்தானிய மெட்டி, முல்தானிய மண், தக்காளி. 2 ஸ்பூன் முல்தானிய மெட்டி பொடியுடன் 2 டேபிள் ஸ்பூன் தக்காளி பழ விழுது கலந்து பேஸ்ட்டை தயார் செய்யவும். இந்த தயாரிக்கப்பட்ட பேஸ்ட்டை உங்கள் முகத்தில் தடவி 5 நிமிடம் மெதுவாக மசாஜ் செய்யவும். பின்னர் வட்டமாக மசாஜ் செய்வது சிறந்தது. கீழ்ப்பக்கத்தில் இருந்து மேல் பக்கமாக மசாஜ் செய்ய வேண்டும். பின் 2 நிமிடம் கழித்து சிறிது காய்ந்ததும் தண்ணீரில் முகத்தை கழுவலாம். சோப்புக்கு பதிலாக காலையிலும் மாலையிலும் இந்த பேஸ்ட்டை பயன்படுத்தி முகத்தை கழுவவும். உங்கள் முகத்தில் உள்ள வெள்ளை செல்கள், கருப்பு செல்கள், முகப்பரு போன்ற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி முகப்பொலிவுடன் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த முல்தானிய மெட்டி உங்கள் முகத்தில் உள்ள தேவையற்ற எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தும், சருமத்தை மென்மையாக்குகிறது. தக்காளி விழுது உங்கள் முகத்தில் உள்ள தேவையற்ற அழுக்குகளை அகற்ற உதவுகிறது. அது மட்டுமின்றி இந்த தக்காளி பழ விழுது உங்கள் சரும நிறத்தை அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த முறை தினமும் தொடர்ந்து பயன்படுத்தினால் உங்கள் முகத்தில் நிச்சயம் வித்தியாசம் தெரியும் என்பதில் சந்தேகம் இல்லை. இத்துடன் இப்பதிவு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.